மேற்சிந்தனை கணக்குகளை பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டிசைன் பண்ணுறாங்க. இப்போ சாதாரணமாக ஒரு டைல்ஸோ ஒரு சாரியோ ஒரு எதுக்கோ ஒரு டிசைன் பண்ணுறாங்க. இப்போ ஒரு பேனல் டிசைன் பண்ணுறாங்கனாக்கா, இப்போ இங்கே வந்து நான் ஒரு டிசைன் பண்ணுறேன். இப்போ ஒரு டிசைன் பண்ணுறேன்னா இந்த ரெண்டு டிசைனில் உங்களுக்கு எத்தனை தேவை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு, டிசைன் மேலே மேலே வளர்கிறதுக்கு இதெல்லாம் வந்து இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த பாஸ்கல் முக்கோணம் எந்தெந்த நிலைகளில் நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மட்டும் இல்லை, நீங்கள் ஃபர்தராக நீங்கள் டிசைனிங் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன் 4 ஆகுது, அந்த டிசைன் வந்து 9 ஆகுது, அந்த டிசைன் வந்து 16 ஆகுது. இப்போ 4 ஆயிடுது, இங்கே வந்து 16 ஆயிடுது. 1 4 என்னது 9 16 ஆகுது. இப்போ என்ன ஆக்சுவலாக கேட்டிருக்காங்க, ஒய்யின் மதிப்பு, அதாவது ஃபஸ்ட்டு பிளேஸ். இந்த எக்ஸ் என்பது பிளேஸ் வேல்யூ, ஒய் என்பது இது என்னவா மாறி இருக்கு அப்படின்றது தான். இங்கே வந்து 1 2 3 4. அப்போ வந்து என்ன ஆகுது, இப்போ எக்ஸ் 1ன்னாக்கா ஒய் என்னது 1. ரெண்டாவது கட்டம் பாருங்கள், எக்ஸ் ரெண்டாவது கட்டத்தில் ஒய் என்னது 4 ஷேப்பு வந்திருக்கு, 3 என்னவா வந்திருக்கு 9 இருக்கு. இங்கே நாலாவது கட்டத்தில் 16 இருக்கு. அப்போ இதுதான் வந்து என்னது சரியான தொடர்பு. எக்ஸு இங்கே ஒய் வந்து என்னவா மாறுது, அது ஸ்கொயர் நம்பர்ஸாக மாறுது. ரெண்டாவது கணக்கு பாருங்க. அப்போ இதுக்கு என்ன எப்படி ஈக்குவேஷன் எழுது, y is equal to x squared. இவன் எப்படி எழுதுறது, இவனை y is equal to 2x. இவன் என்ன செஞ்சுருக்கான், 2x ரெண்டு மடங்கு அதிகரிக்கிறான். இப்போ இங்கே 1 இருக்கிறவன் இங்கே 4 போகிறான், ஆனால் 4ல் 1 குறையுது. அப்போ 2x minus 1 எப்படி இந்த ஈக்குவேஷன் எழுதுறது, 2x minus 1ன்னா இந்த டிசைன் கிடச்சிடும். இந்த டிசைன் கிடைக்கணும்னா y is equal to x ஸ்கொயர்டுன்னு எழுதணும். இப்போ பாருங்கள் அஞ்சாவது கணக்கு. இது ரொம்ப ரொம்ப வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். உங்களுக்கு வித்தியாசமே கொடுத்துட்டாங்க. இவங்க 3 பேரையும் வைலட்டில் கொடுத்துட்டாங்க, இவங்க அதை ப்ளூ கலரில் கொடுத்துட்டாங்க, இவங்க 3 பேரையும் க்ரீனில் கொடுத்துட்டாங்க. நீங்களே பெருக்கி பாருங்கள், 11 78ஐயும் பெருக்கி பார்த்தீங்கன்னாக்கா 11 பெருக்கல் 78 பெருக்கல் 1 எதுக்கு சமமாக இருக்கணும், 1 பெருக்கல் 66 66 66 பெருக்கல் 13.
66 பெருக்கல் 13. இவங்க 3 பேரையும் கூட்டினா பெருக்கினா லெஃப்ட்டும் ரைட்டும் சமமாக இருந்தால் இது பாஸ்கல் முக்கோணத்தின் பகுதி. இவங்க 3 பேரையும் கூட்டணும், இவங்க 3 பேரையும் கூட்டணும், பெருக்கணும். பெருக்கிட்டா சமமாக இருந்தால் பாஸ்கல் முக்கோணத்தினுடைய பகுதி. இவங்க 3 பேரையும் பெருக்கினா 11 பெருக்கல் 78 858. இவங்க பாருங்க 858. இவங்களையும் பெருக்குனாக்கா 858. நம்ம பெருக்கி கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. 78 இன்ட்டு 11, 78 இன்ட்டு 11, 78 78. இப்போ பாருங்கள் 8 5 8, அப்போ 758, 858. லெஃப்ட்டும் ரைட்டும் ஈக்குவலாக வர்றதால உங்களுக்கு இவர் என்ன, அது பாஸ்கல் முக்கோணத்தின் பகுதி தான். இவங்கள பெருக்குங்க, இவங்கள பெருக்குனாக்கா இதை வரேன், கழிச்சிக்கலாம். இங்கே பாருங்க, மூன்றாவது என்ன பாருங்க, 10 பெருக்கு 10 பெருக்கல் 6 பெருக்கல் 20. இவங்க 3 பேர் எதுக்கு சமம்? 21 பெருக்கல் 20 பெருக்கல் 5க்கு சமம். லெஃப்ட்டும் ரைட்டும் ஈக்குவலாக இருக்குது. இங்கே என்ன பெருக்குனா என்ன வருது? 2100 வரும். இங்கே பெருக்குனாக்கா 2100 தான் வரும். அதனால் இவங்களும் இவங்களும் சமம். அதே போல் ஃபஸ்ட்டு கணக்கு என்ன வரும்? 858 வரும். அதனால் இவரும் பாஸ்கல் முக்கோணத்தின் ஒரு பகுதி தான். ரெண்டாவது கணக்கு நீங்கள் 1 விட்டு ஒரு நம்பரை பெருக்குனீங்கன்னா 2100 வரும். இவரும் பாஸ்கல் முக்கோணத்தினுடைய பகுதி தான். மூன்றாவது கணக்கில் 1 விட்டு ஒரு நம்பர்களை பெருக்கும்போது 30,240 வரும். அப்போ இவங்களும் பாஸ்கல் நம்பருடைய ஒரு பகுதி தான். லெஃப்ட்டு ரைட்டு ஈக்குவலாக இருக்கணும். அதாவது பச்சையெல்லாம் ஒரு எண்ணம் ஒரு எண் நம்பர் பெருக்கணும். அதே போல் நீளத்தெல்லாம் ஒரு பெருக்கணும், 3 நம்பர்களையும் பெருக்கணும். பச்சை 3 நம்பரையும் பெருக்கினா சமமாக இருக்கும். இப்போ நாலாவது கணக்கு, இந்த நாலாவது கணக்கையும் பெருக்கினா 14,81,760 வரும். அதாவது நீளத்தெல்லாம் பெருக்குனா 14,81,760 வரும். இந்த பச்சையை 3 நம்பரையும் போட்டு பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு கால்குலேட்டர் கூட போட்டு பாருங்கள், உங்களுக்கு 14,81,760 தான் விடை வரும். ஆக இந்த 4 முக்கோணங்களும் அருங்கோணங்களும் எதோட பகுதியாக தான் அமையும்? பாஸ்கல் முக்கோணத்தின் பகுதியாக அமையும். அதான் ஆன்சர். Thank you children.